ஐயா,
என்னப்பா
என்கிட்ட இருந்த ஒரே ஒரு ஜீப்பை யாரோ பாவிங்க எரிச்சிட்டாங்கய்யா. கஞ்சி கூட வழி இல்லையா? நீங்களா பார்த்து ஒரு டிரைவர் வேலை கொடுத்தீங்கன்னா நானும் எங்க அம்மாவும் அரை வயித்து கஞ்சியாவது குடிப்போம்.
வேலை கேட்டு வந்தவன் எதுக்குப்பா செருப்பு கழட்டின?
உங்க முன்னாடி நான் எப்படியா செருப்பு போட்டு வருது?
ஐயோ முதலாளி வார்த்தையால கொல்றானே.
பாவமா இருக்கிறாடே. ஒரு சம்பளத்தை பேசி கார் சாவி அவங்ககிட்ட கொடுத்துட்டேன். தம்பி கமிஷன் கமிஷன் கேட்பேன் கொடுத்துறேன்.
ஐயா.
முதலாளி பாட்டில் கொஞ்சம் தான் இருக்கு.
ஏ பட மாப்பிள, இதை நீ வச்சுக்க, இந்த நாய்க்கு கொடுக்காத.
முதலாளி. சரிங்க முதலாளி,
குடிச்சான்னா ரொம்ப லோலாய் பண்ணுவானப்பா.
சரிங்க முதலாளி.
முதலாளி போயிட்டா பாட்டில கொடுப்பா.
டே பாட்டில் கலையாதப்பா. பையனை பத்தி என்ன நினைக்கிற?
அதான் வந்துட்டான், காலில் விழுந்துட்டானே.
அவன் வந்ததை விடப்பா, வந்தவன் வேலைக்கு வந்த மாதிரி தெரியலையே, இது விவகாரமா அந்த மாதிரி தெரியலானே.
புரியலையே.
உனக்கு என்னைக்குதான் புரிஞ்சுது? முதலாளி காடையும் கௌதாரியமா போட்டு வாட்டமான வளர்த்து வச்சிருக்காருல்ல, அதை கவிட்டு போப் போறான்.
கவுனாலும் கவு.
அந்த கவர்மெண்ட் மாப்பிள்ள அனாதையா?
ஆமாம்மா, அவனை யாராவது அனாதன்னு திட்டிட்டா போதும், கோபம் பொத்துக்கிட்டு வந்துடும். அன்னைக்கு பூரா சோறு தண்ணி கூட இல்லாம சுடுகாட்டுல போய் உக்காந்துருவான்.
ஏன் அவங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்களா?
அவன் எந்த ஊரு, தாய் தகப்பன் யாருன்னு யாருக்குமே தெரியாதும்மா. நம்ம ஊர் சனங்க சந்தைக்கு போயிட்டு வந்தப்ப வண்டியை பிடிச்சி வந்து சேர்ந்தவன் தான். பசிக்கு சோறு போட்டா யார் எதை சொன்னாலும் செய்வான். யாரும் இல்லாம வளர்ந்ததால இன்னைக்கு தட்டி கேட்க யாரும் இல்லாத அளவுக்கு ஆயிட்டான்.
சீட்டை போடு.
எப்பவுமே ரெகுலரா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா சரியா போயிடும்.
நன்றிங்க.
பரவாயில்ல.
மீசா, அந்த பொண்ணு போயிடுச்சா பாரு.
போயிட்டாங்க.
அந்த கட்டுல
இல்லையா? யோ எந்திரி, கைய முறிச்சிருவேன்.
ஆட்டம் பாதியிலே நிக்குதுமா.
எந்திரியா.
என் பணையா, என் பணையா
போயானா?
போயிரும் தாயே.
என்ன கண்டாலே ஒளிஞ்சு ஒளிஞ்சு போறியே, என்னையா விஷயம்?
அது வந்து உங்களை பார்த்து நான் எங்க ஒளிஞ்சு ஒளிஞ்சு ஓடணும்? அன்னைக்கு தெரியாம உங்க வீட்டுக்கு வந்து.
ஓ, அதெல்லாம் கூட ஞாபகம் இருக்கா?
அன்னைக்கு கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியா போச்சுங்க, அதான் அப்படி நடந்துக்கிட்டாங்க.
ஓஹோ, அப்போ குடிச்சா அதெல்லாம் ஞாபகம் இருக்குமா? பரவாயில்லையே, சாராயத்தை கண்டுபிடிச்சவன பாராட்டணையா. என்னதான் போதை ஏறினாலும் அக்கா யாரு, அம்மா யாரு, தங்கச்சி யாருன்னு தெரியற மாதிரி வச்சிருக்கானே. ம், குட்.
இங்க பாருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
ஒருத்திக்கு பசி கொடுமை, விக்கிறதுக்கு கம்மலோ மூக்குத்தியோ வளையலோ எதுவுமே இல்ல, இருக்கிற உடம்ப விக்கிறாங்களே, அவங்கள சொல்றீங்களா?
ஆமாங்க, அவங்களே தாங்க.
சரி, நான் உங்களை நேரடியாவே கேக்குறேன். உங்ககிட்ட ஒருத்தி வந்து ஐயா பசின்னு கைய நீட்டுறா, அவ கையில நீங்க காசு போடுவீங்களா இல்ல கைய பிடிப்பீங்களா?
ஆட என்னங்க அது, எப்படி கையை பிடிக்க முடியும்? அவதான் பசின்னு சொல்றாள், நான்லாம் கௌரவமா காசை கொடுத்துருவாங்க.
அட பரவாயில்ல, இந்த ரேஞ்சில உங்களுக்கு மனிதாபிமானம் இருக்கா? ம், அப்போ உங்களை திருத்த சான்ஸ் இருக்கு.
ஆனா என்னங்கப்பா ஒண்ணும் புரியல. நான் இன்னும் தெரு தெரு அலையிற மாதிரியோ வீடு வீடா போய் காத்தட்டுற மாதிரியோ வந்து திருத்திடுறேன்றா அடைக்கிறேன்றா.
என்னம்மா, யார் வேணும்?
வீட்டுல கார்த்திகேயன் இல்லைங்களா?
இல்லம்மா, அவன் எங்கேயோ வெளியில போயிருக்கான். என்ன விஷயம்?
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நான் அப்புறமா வரேன்.
இல்லம்மா, என்ன விஷயம்னு சொல்லு. நான் வேணா வந்த உடனே சொல்லிடுறேன்.
நான் சொல்றத மறக்காம அப்படியே அவர்கிட்ட சொல்லிடுவீங்களா?
ஓ, சொல்லிடுவேனே. என்னம்மா அது?
அவர்கிட்ட நான் I love யூன்னு சொன்னேன்னு சொல்லிடுறீங்களா? ப்ளீஸ்.
I love you தானே, அப்படியே சொல்லிடுறேன். I love யூனா என்னம்மா?
அதுக்கே தெரியும். ப்ளீஸ் சொல்லிடுவீங்களா?
ம், I love யூனா என்ன அது? ம், டேய் கார்த்திகேயா, அந்த புது பணக்கார பொண்ணு உன்னை தேடி வந்தாப்பா.
என்னம்மா? யாரு அந்த ஐயாயிரட்டுக்குள்ள கத்திரிக்காயா? என்ன வேணுமா அவளுக்கு?
உன்கிட்ட சொல்ல சொல்லி ஏதோ சொல்லிட்டு போனா, அத நான் மறந்துட்டேனே.
அதுக்கு நீங்க கேட்காமலே இருந்திருக்கலாம்ல.
ஆ, ஞாபகம் வந்துருச்சுப்பா. I love யூன்னு உன்கிட்ட சொல்ல சொன்னா.
அது ஒண்ணு இல்லம்மா, ஒரு நாற்பது ரூபா கடன் வாங்கியிருந்தேன், அதை உடனே திருப்பி கேக்குறா. அவ்வளவுதாம்மா. அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
எங்கடா போற?
அவரு கடனை பைசல் பண்ண போலமா, காதல பைசல் பண்ண போயிட்டு இருக்காரு.
அப்படின்னா
I love யூண்டாக்க அவன் இந்த வீட்டுக்கு மருமகளா வர ஆசைப்படுறேன்னு அர்த்தமா?
அடிப்பாவி, என்ன தைரியம் இருந்தா அந்த பொண்ணு அந்த வார்த்தையை எங்கிட்டயே சொல்லிட்டு போயிருப்பா.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா. சூழ்ச்சியால இழந்த சொத்தை அந்த சுள்ளி அலமிட்டுருவோம். Don't worry.
பணத்திமிரு பிடிச்ச நாயே, உனக்கு என்ன திமிரு இருந்தா எங்க அம்மா கிட்ட அந்த வார்த்தையை சொல்லிட்டு வந்திருப்பேன். உங்க பரம்பரைக்கு நாட்டுல விஷமாச்சே. எதுக்குடி இந்த டிராமா?
கார்த்திகேயா, தயவு செஞ்சு இதை தப்பா நினைக்காத. இது மனசார யோசிச்சு நானே எடுத்த முடிவு.
மனசும் மனசாட்சி, இது உங்க குடும்பத்துக்கு பழக்கமில்லாத வார்த்தைகளாச்சே. உங்களை நம்பின பாவத்துக்கு என் குடும்பத்தையே நடுத்தூர்ல நிப்பாட்டிட்டான் உங்க அப்பா. இப்ப காதல கல்யாணம் நாடகம் ஆடி எங்களை ஊரை விட்டு அனுப்பலாம்னு பாக்குறியா நீ? இது நீயே யோசிச்சிருக்க மாட்டேன், உங்க அப்பா சொல்லி கொடுத்திருப்பான். அவன் தான் பயங்கர கிரிமினல் ஆச்சே. இத பாரு, இனிமே காதல கிதல் என் பின்னாடி சுத்துன கழுத்து நெரிச்சு கொன்னுடுவேன்.
இல்ல கார்த்திகேயா, எங்க அப்பா ஏமாத்தி சம்பாதிச்ச பணத்துலதான் நான் வளர்ந்த ஆளா இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. என்ன பெத்தவங்க பண்ண பாவத்துக்கு நான் பிராயச்சித்தம் பண்ணலாம் நினைச்சேன். ஆனா நீ என்ன நம்பல. நான் உன் மேல வச்சிருக்கிற அன்பு பரிசுத்தமானது, என்ன நம்பு.
ஓ, பெரிய அமர காதலு, நாங்க இல்லைன்னா அப்படியே மண்டே போட்டுருவீங்க. போங்கடி, காதலிக்கிற மூஞ்ச பாரு அரஞ்சல்.
ஆமா, நீ இல்லாம இந்த உலகத்துல என்னால உயிரோட இருக்க முடியாது. பட்டி கிடந்தே செத்து போயிருவேன். அன்னைக்கு உனக்கு மனசு இருந்தா கடைசி பண்ண தள்ளவாவது வந்து சேரு.
என்னது குட்டச்சி சாவரங்க நிஜமாவே மண்டே போட்டுருவாளா? கார்த்திகேயா நம்பாதடா, நடிக்கிறாளுங்க.
கல்யாணி, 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 என்னாச்சுமா? என்னாச்சுமா உனக்கு? என்னங்க?
கார்த்திகேயா, கார்த்திகேயா, புது பணக்காரன் பொண்ணு விஷத்தை குடிச்சிட்டா.
என்னடா?
ஏமா இப்படி பண்ணிட்டேன்னு கேட்டேன். நீங்க செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமா தான் இப்படி பண்ணிட்டேங்கிற. ஒரே பொண்ணுன்னு ஊரை ஏமாத்தி சொத்து சேர்த்தீங்க, இப்படி ஆயிடுச்சே முதலாளி.